முன்பு தேவர்கள் மற்றும் அசுரர்கள் இடையே கடும் போராட்டம் நடந்தது. அசுரர்கள் அடிக்கடி தேவர்களை அழித்து உலகத்தில் அசுர சக்தியை பரப்ப முயன்றனர். இந்த போரில் தேவர்கள் பலவீனமாகி போனார்கள். அவர்கள் சிவபெருமானை வழிபட்டு ஒரு சிறப்பு வழிகாட்டலை வேண்டினார்கள். அப்போது சிவபெருமான் ஒரு சிறப்பு முனிவராக உலகில் தோன்றி சமநிலை ஏற்படுத்த வேண்டும் என்று தீர்மானித்தார். இதனாலேயே அகத்திய முனிவர் சிவனின் கடாட்சத்தால் தோன்றி உலகத்திற்கும் தமிழ் மொழிக்கும் வேதங்களுக்கும் மிகப்பெரிய பணி செய்தார். தமிழ் மொழியின் வளர்ச்சிக்காக அகத்தியர் மிகப்பெரிய பணி செய்தவர் என்று தமிழ் சமய பாரம்பரியம் கூறுகிறது. அவர்தான் முதல் தமிழ் கவி என்றும் கருதப்படுகிறார். ஒரு முறை விந்திய மலையானது அவனது வளர்ச்சியில் கர்வம் கொண்டது. விந்தியன் சூரியனை கூட தன் மேலே செல்ல முடியாமல் தடுப்பதற்கு திட்டமிட்டான். இதனால் உலகத்தில் சமநிலை குலைந்தது. அப்போது அகத்தியர் விந்திய மலைக்கு சென்று அவனிடம் பணிவாக இருப்பதற்காக ஒரு வாக்கை எடுத்தார். விந்தியன் அவ்வாறு செய்ய சம்மதித்தான். ஆனால் அகத்தியர் திரும்பி வரவில்லை. இதனால் விந்தியன் வளர்ச்சியை நிறுத்திக் கொண்டான். இதனால் தான் ஹிமாலயம்தான் மிக உயரமான மலையாக விளங்குகிறது. அகத்தியருக்கு திருமணமான பின் அவருக்கு குந்துபைலி சொந்த பாண்டம் கிடைத்தது. அந்த பாண்டம் எப்போதும் நிரம்பி இருப்பதால் எந்த அளவு உணவை எடுத்தாலும் அது குறையாது. இது அவரின் மகா தபஸ்யாவின் பலனாக கருதப்படுகிறது.